கள்ளச்சாராய விவகாரத்தில் முதல்வர் பதவி விலக கோரியும் சிபிஐ விசாரணைக்கு வலியுறுத்தியும் தமிழகமெங்கும் தடையை மீறி பிஜேபியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தி கைதானார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு விஷச்சாராய விற்பனையை தடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்ட பிஜேபியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்களை கைது செய்த போலீசார் தனியார் திருமண மண்டபத்தில் அவர்களை அடைத்தனர். புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையம் அருகே நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட பிஜேபி தலைவர் விஜயகுமார் தலைமை வகித்தார். அப்போது அவர்களை போலீசார் தடுத்ததால் காவல்துறையினருக்கும் பிஜேபியினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனிடையே கள்ளச்சாராய விற்பனைக்கு துணை போனதாக திமுக சட்டமன்ற உறுப்பினர்களான சங்கராபுரம் உதயசூரியன், ரிஷிவந்தியம் வசந்தம் கார்த்திகேயன் ஆகியோரை கண்டித்து பாமகவினர் கள்ளக்குறிச்சியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்களை போலீசார் குண்டுகட்டாக தூக்கி கைது செய்தனர்.
இருக்கிற இந்த கள்ளச்சாராய சாவுக்கு முதல் காரணம், முக்கிய காரணம் உதயசூரிய எம்எல்ஏவும் வசந்தம் கார்த்திகை எம்எல்ஏவும் தான் காரணம். இவர்கள் தயவில் தான் இந்த சாராய வியாபாரம் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.